அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். ஏக இறைவனை ஆதிபகவானை மறுப்போரை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காமல் இருப்பதும் அவர்களை பொறுத்தவரை சமமானதே. நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உள்ளங்களிலும் செவிகளிலும் படைத்த ஆதிபகவான் முத்திரையிட்டு விட்டான். அவர்கள் பார்வையில் திரை உள்ளது. அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு. படைத்த ஆதிபகவானையும் இறுதி நாளையும் நம்பினோம் என கூறுவோரும் மனிதர்களில் உள்ளனர். ஆனால் அவர்கள் நம்புபவர்கள் அல்லர். படைத்த ஆதிபகவானையும் நம்பிக்கை கொண்டோரையும் அவர்கள் ஏமாற்ற நினைக்கின்றனர். உண்மையில் தம்மைத்தாமே அவர்கள் ஏமாற்றிக் கொள்கின்றனர். அவர்கள் உணர்வது இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.